இந்த மாட்டுக்கான கறவை திறன் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் சொல்கிறோம். பதினைந்து லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். பதினைந்து லிட்டருக்கு குறைவாக மாடு கறந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னை கேட்காமலே மாட்டை ரிட்டர்ன் கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, அப்படி இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கருப்பு சட்டை ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸ் மாடு, செம்ம குவாலிட்டி மாடுங்க. எவ்வளோ பெரிய மாடாக இருக்கு பாருங்கள். நல்ல உருவத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு, அருமையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. சும்மா அந்த வெயிலுக்கு மாடு எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள், அந்த அளவுக்கு மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான பால் மாடாக இந்த மாட்டை பார்த்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறனை பொறுத்த அளவில் பதினாறு லிட்டர் கறக்கும். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினைந்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல எலும்பு பெருத்த மாடு, நல்ல அகல கூடுல நல்ல சரியான குவாலிட்டி மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஒரு வாரத்தில் கன்று ஈனக்கூடிய டயத்தில் மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே மாடு எடுக்கிறீங்கன்னா நாலு காம்பு கேரண்டி கொடுக்குறாங்களா, பால் கேரண்டி கொடுக்குறாங்களா, இது எல்லாமே கேட்டு மாடு எடுக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நேரில் போய் எடுக்கிறதும் இன்னும் பெட்டராக இருக்குங்க. நன்றி.